வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்பக்கமாக தாங்க இருக்குது.
நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது.
நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் முடிந்து 15வது ஆண்டின் தொடக்கத்தில் இருக்குதுங்க.
நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க.
இப்போ நம்ம திருமண தகவல் மையம் பார்த்தீங்கன்னா, நிறையா வந்து யூடியூப்லையும் கூகுள்லையும் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களை மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் ஃபுல்லாக வந்துருங்க.
இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை உங்களுக்கே வரன் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரிங்க, மறுமணத்துக்கு தயாராகி வரன் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரிங்க, ஆண்களாக இருந்தாலும் பொண்களாக இருந்தாலும் அதிக அளவுலேயே இருக்குதுங்க.
இங்கே நிறைய ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்கெல்லாம் நிறைய வந்து ஆடியோஸ் பேசியிருப்பாங்க. ஓனாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க.
நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்க போகிறீங்க.
உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே எங்களுக்கு அனுப்பலாம்.
இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க.
நீங்கள் ஒன்ஸ் அனுப்பிட்டீங்கன்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
இது ஃப்ரீயாகவே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுடைய மேரேஜை அவங்களே எடுத்து அவங்களே அவங்களுக்கு தகுதியான வரன்களை எடுத்து மேரேஜ் முடித்து சுபிட்சமாகவும் இருக்காங்க.
இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. இது அதனால் வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைன்லேயே கூட யூடியூப்பில் பார்த்துட்டு ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்கங்க.
நீங்களும் விரைவில் திருமணம் நடைபெறணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ப்ரொஃபைல் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க.
இப்போ இது யூஸாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம லைனில் பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைனில் இருக்க ஜாதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க அனைவருமே வந்து பொண்ணுக்கிட்ட இருந்து மாப்பிள்ளை தான் அதிகமாக பொண்களுக்காக இருந்தாலும் ஆண்களுக்காக இருந்தாலும் நிறையவே இருக்குங்க.
அதனால் நீங்கள் என்ன அடிப்படை வசதியோடு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கான்செப்டோட வேணும், அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தோடு நீங்கள் டீட்டெயில் அனுப்புங்க.
வெளிநாடு செல்லக்கூடிய வரன், வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வரன், நிறையா வந்து படிச்சுட்டு இருக்கும்போது இன்சென்டிவ் வாங்கிட்டு இருக்கவங்க ஜாதகம், ரெஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்பில் செப்பரேட்டாக அனுப்பிச்சி வைப்போம்.
நாங்கள் அதை அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லைனில் நிறைய வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஜாதகம், பிஸ்னஸ் ஃபைனான்சியல் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கிற ஜாதகம், ஒரு டிகிரி முடித்தவங்க ஜாதகம், இந்த மாதிரி அதிகபட்சமாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த ஜாதகம் நம்மள்ட்ட இருக்குங்க.
அது இல்லாமல் உங்களுக்கு தேவையான நீங்களே ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தாங்க ஆன்லைன்லேயே எடுத்துக்கிறாங்க. மேட்ரிமோனிக்கும் நீங்கள் வரலாங்க. மேட்ரிமோனியை வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நன்றி, வணக்கம்.
நம்பிக்கையோடு எங்களுக்கு ஒன்ஸ் உங்கள் ஜாதகம் பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம்.
நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோவை வந்து எங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.